வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Tvm யோகாவில் இணைந்துள்ள அனைவருக்கும் காலை வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து நாளொரு நற்சிந்தனையில் ஆகஸ்ட் 11ஆம் தேதி இன்றைய சிந்தனை மூலம் ஒன்றே என்று அருள் தந்தை அளித்துள்ளார். அருள் தந்தை அவர்கள் மூலத்தை மூலமாக ஒரு கவியில் தந்துள்ளார். அந்த ஒரே கவியில் அனைத்துமே பதிலாக அமைந்துள்ளது. அந்த கவி: ஆதியெனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மாற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். இந்த ஒரு கவியிலே சாமிஜி அவர்கள் மூலத்தின் ஒன்றே என்ற தெளிவை தந்துள்ளார். அதன் மூலமாக முதன் முதலில் மனித இனத்திற்கு தெய்வமாக இருந்தது எதுவென்றால் உணவுதான். உணவுதான் முதலில் கண்டான். உணவுதான் பசியாக இருந்தது. உணவை உட்கொண்ட பின் பசி தீர்ந்தது. அதையே கடவுளாக கருதினான். பிறகு உணவு நிலத்திலிருந்து தான் விளைகின்றது என்ற போது இந்த நிலத்தையே தெய்வமாக மதித்து நிலத்தையே வணங்கி தொடங்கினான். பிறகு நீரின்றி உணவில்லை, வாழ்வும் இல்லை என்று கண்டபோது நீரையும் தெய்வமாகவே கருதினான். பின்னர் தான் நெருப்பினுடைய மதிப்பையும் அதை அலைகின்ற வீசும் சூரியனையும் மதிக்கத் தொடங்குகின்றான். ஆதலால் சூரியனையும் தெய்வமாகவே கருதுகின்றான். மேலும் பல்லாயிரம் தலைமுறைகளாக சென்ற பின்னர் தான் காற்று என்பது என்ன என்பதை உணர்ந்து காற்றையும் தெய்வமாக வணங்கினான். காற்றின் மூலத்துகளாக விளங்கும் விண்ணை உணர பல லட்ச தலைமுறைகளை சென்றுவிட்டு பிறகுதான் விண்ணினுடைய உணர்ந்தான். சிந்திக்க சிந்திக்க அறிவினுடைய நுட்பம் அடைந்தது. மறைப்பொருள் உணர் நிலைவுக்கு அறிவும் உயர்ந்தது. தோற்றங்கள் அனைத்தும் விண்ணின் கூட்டம்தான் என்ற தெளிவு வந்தபோது விண்ணை விட பேரியக்க மண்டலத்தில் வேறு என்ன உள்ளது என்று சிந்தனை எல்லையற்றது. இறைவெளி அவன் இருப்பது எப்படியது? வெளியிலிருந்து விண் தோன்றி இருக்குமா அல்லது விண்ணிலிருந்து வெளி தோன்றிருக்குமா என்ற சிந்தனையில் இருந்துதான் விண் தோன்றியிருக்க முடியும் என்ற முடிவுக்கு வந்தான். இந்த அறிவு நிலைக்கு வருவதற்கு இந்த நில உலகத்தில் எத்தனையோ மாற்றங்கள் மனித வாழ்வில் நிகழ்ந்துவிட்டன. முடிவாக கண்ட தெளிவு இறைநிலைவுதான் தெய்வம்.
அது அரூபமானது, எங்கும் நிலைத்து அதிலிருந்துதான் விண் முதல் அனைத்தும் தோன்றியது. அந்த இறைவெளியே மிதந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன. உலகில் வாழும் எல்லோரும் ஒரே மூலத்தில் இருந்து வந்தவர்கள்தான் என்று கருது பரப்புகின்றன. இதையே உண்மை நிலையென்றும் மனிதன் உணர்ந்து கொள்ள பல லட்ச கோடி ஆண்டுகளாக தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கின்றார். மூலம் ஒன்றே, அனைத்தும் உயிர்களும் அசைகின்ற பொருட்களும் அசையா பொருட்களும் அனைத்திலும் மூலம் ஒன்றே என்று சொல்லியிருப்பார். இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கின்றோம். வாழ்க வளமுடன்.